வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறிய செய்தியோடு சந்திக்கின்றோம். இது முள்ளிவாய்க்கால் தொடர்பான செய்தி. ஆம், முள்ளிவாய்க்கால் என்பது நாங்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முற்பாடு அது சாதாரணமாக இருந்தது. இரண்டாயிரத்தி ஒன்பது மே மாதம் பதினெட்டாம் திகதிக்கு பிற்பாடு அது ஒரு புனிதமான இடமாக கருதப்பட்டது. ஒவ்வொரு வருடமும் அங்கே அனுஷ்டிப்புகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. அங்கே கொலை செய்யப்பட்ட, அங்கே காணாமல் போன மற்றும் பல விடயங்கள், அங்கே மீறப்பட்ட குற்றங்கள், இன அழிப்புகள் என்று பல விடயங்களை காவி நிற்கிறது முள்ளிவாய்க்கால். அதுவும் முள்ளிவாய்க்கால் மே மாதம் பதினெட்டாம் தேதி என்பது இப்பொழுது அனுஷ்டிக்கப்படுகின்ற மனதார ஒரு ஆழ்ந்த அனுதாபத்தோடு அனுஷ்டிக்கப்படுகின்ற, அதாவது அனுஷ்டிக்கின்ற ஒரு தமிழினம், ஈழத் தமிழினம் அனுஷ்டிக்கின்ற ஒரு புனிதமான இடமாக கருதப்படுது. இருந்தாலும் கூட இந்த மே பதினெட்டு அந்த முள்ளிவாய்க்கால், முள்ளிவாய்க்கால் கஞ்சி, முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் இவை அனைத்தும் அரசியல்வாதிகளின் கையில், அதுவும் தமிழ் அரசியல்வாதிகளின் கையில் சென்று வியாபாரமாக்கப்பட்டிருப்பது சற்று மனத்திற்கு சங்கடமான ஒரு விடயமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த வகையிலே பல விடயங்களை பார்க்கலாம். முள்ளிவாய்க்கால் கஞ்சியிலிருந்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வரை தற்பொழுது மிகைப்படுத்தப்பட்டு அங்கே ஆதிக்கம், தமிழ் அரசியல்வாதிகளின் ஆதிக்கம் மூளைக்கு மூளை அவர்கள் தங்களுக்கென்று ஒரு இடத்தை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது கஜேந்திரகுமாராக இருக்கட்டும், சுமந்திரனாக இருக்கட்டும், அர்ச்சுனாவாக இருக்கட்டும், ஸ்ரீதரனாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இவர்கள் நிச்சயமாக தங்களுடைய அரசியல் காழ்ப்புணர்வுக்காகத்தான் இதை அனுஷ்டிக்கிறார்கள் என்பது அனைவரும் தெரிந்த விடயம். இருந்தாலும் கூட மக்கள் பலர் இதனை அனுஷ்டித்துக் கொண்டு வருவதால் நிச்சயமாக நாங்கள் தொடர்ந்து இந்த முள்ளிவாய்க்கால் என்னுடைய புனிதத்தை பேண வேண்டும். பேணுவதாக இருந்தால் மக்கள் சற்று அவதானித்து இந்த அரசியல் தன்னலவாதிகளை ஒதுக்கிவிட்டு இந்த முள்ளிவாய்க்காலில் நினைவேந்தலில் பங்கேற்க வேண்டியவர்கள், முதன்மைப்படுத்த வேண்டியவர்கள், நினைவு கூற வேண்டியவர்கள் என்று நாங்கள் அதனை தெரிவு செய்து மக்களுடைய அந்த ஈகங்களை, இழப்புக்களை அந்த அனுஷ்டிக்கின்ற இடமாக சற்று பின்னோக்கி கொண்டு வந்து நாங்கள் அதனை புனிதப்படுத்த வேண்டும். இப்பொழுது க அங்கே மாசு பூசப்பட்டு கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட அதனை புனிதப்படுத்த வேண்டியது மக்களுடைய கையில் தான் இருக்கிறது. ஆனால் அரசியல்வாதிகளும் அரசியல்வாதிகளின் பின்னால் நிற்கின்ற எடுபிடிகளும் அவர்களுடைய தொண்டர்களாக காட்டப்படுபவர்களும் அவர்கள் அனைவரும் இணைந்து ஏதோ ஸ்ரீதரனோ அல்லது சாணக்கியனோ அல்லது சுமந்திரனோ அல்லது அர்ச்சுனாவோ அல்லது கஜேந்திரகுமாரோ இவர்கள்தான் அந்த இதற்கு இந்த ஈகங்களுக்கு பொறுப்பானவர்கள், அதற்காக பாடுபட்டவர்கள். அதில் ஒரு துளி கூட இவர்கள் பாடுபடவில்லை. அங்கே அதற்கு தலைமை தாங்குகின்ற ஸ்ரீதரனாக இருக்கட்டும் அனைவரும் அந்த தமிழரசு யாரும் ஒரு துளி கூட பாடுபடவில்லை. பாடுபட்டவர்கள், இழந்தவர்கள், இழப்பை கொடுத்தவர்கள், இழ இறந்தவர்கள் என்று பலர், மானபங்கப்படுத்தப்பட்டவர்கள், எத்தனையோ விடயங்கள் இருக்கின்றன. அவர்கள் அங்கே இல்லை. பலர் வெளிநாட்டில் இருந்தாலும் கூட உள்நாட்டில் இருப்பவர் இருக்கிறார்கள். அவர்களை இவர்கள் முதன்மைப்படுத்தினாலே தவிர மற்றும்படி இந்த ஈகத்தை நாங்கள் தொடர்ந்து மாசு பூசுவதாக அமையும் என்று Lanka போர் ஊடகம் ஒரு எச்சரிக்கையாக ஒரு இந்த குறுகிய செய்தியாக இதனை அளிக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் Lanka four news YouTube channel.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.